ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை வருகின்ற 18/5/2024 இந்த சனிக்கிழமையை நாம் பயன்படுத்தி கொண்டு பெருமாளுக்கு இந்த 3 பொருட்களை மட்டும் நம்ம தானமாக வாங்கி கொடுக்கணுமாம். அப்படி நம்ம பெருமாள் கோவிலுக்கு இந்த 3 பொருட்களை நம்ம சனிக்கிழமை அந்த நாளன்று நம்ம வாங்கி கொடுப்பதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். பெருமாளை நம்ம எந்த ஒரு நாளில் வழிபடுறோமோ இல்லையோ, சனிக்கிழமை தோறும் நம்ம கட்டாயம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு விளக்காவது நம்ம சென்று போட்டு விட்டு வரணுமாம். அது மட்டுமல்லாமல் நாளை வருகின்ற இந்த சனிக்கிழமையானது மிகவும் விசேஷமான சனியாக கருதப்படுகிறது. இந்த ஒரு சனிக்கிழமையில் பெருமாளுக்கு இந்த ஒரு வழிபாட்டை இந்த ஒரு மூணு பொருட்களை மட்டும் தானமாக வாங்கி நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் உண்டாகுமாம். அது மட்டுமல்லாமல் நாளை பெருமாளுக்கு உகந்த நாள். அதற்கப்புறமாக வாசவி ஜெயந்தி, கன்னியகா அம்மன் இருக்கார் அல்லவா, அவருக்குரிய நாளாகவும் நாளை வந்து கருதப்படுகிறது. அந்த கன்னியகா அம்மனுக்கு நம்ம விரதம் இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எனவே நாளை இந்த ஒரு செயலையும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவிலுக்கு காலையோ மாலையோ ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் கட்டாயம் சென்று ஒரே ஒரு விளக்கை போட்டுட்டு இந்த 3 பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பெருமாள் மிகவும் சந்தோஷம் அடைவாருங்க. அதுவும் பெருமாள் கோவில் வந்து குலதெய்வமாக பெருமாள் வந்து சிலருக்கு குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்க இந்த ஒரு நாளில் இதை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள் என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை விரைவில் தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். அந்த 3 பொருட்கள் என்னென்ன பொருட்கள்னு காண்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக பெருமாளுக்கு மிகவும் பிடித்த பொருள் அது என்னன்னா துளசி தாங்க. துளசியை நம்ம வீட்டிலிருந்து நம்மளுடைய பூஜை அறையில் வச்சு நம்ம வீட்டில் வச்சு அதை துளசியை மாலை போல் நம்ம செய்து அதுக்கப்புறமா அதை நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயும் சமர்ப்பிக்கலாமா. அப்படி துளசியானது நம்ம வீட்டுக்கு அருகில் கிடைக்கல அப்படின்னு கூறுபவங்க பெருமாள் கோவிலுக்கு வெளியவே அந்த துளசி வந்து இருக்கும். அந்த துளசியை வாங்கிட்டு போய் நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம். அதையும் பண்ணிட்டு வரலாம். உங்கள் கைகளால் செய்த அந்த துளசியை வைத்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பெருமாளின் மனதானது குளிர்ச்சி அடைந்து விடுமாம். அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் இருக்குல்லவா, நல்லெண்ணெயும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே கோவிலில் எரிஞ்சிக்கிட்டு இருக்க விளக்குக்கு நீங்கள் உங்கள் கைகளால் வாங்கி சென்ற நல்லெண்ணெயை உங்கள் கைகளாலே ஊற்றினால் மிகவும் நல்லது. அதற்கு அப்புறமாக பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதற்கு ஏதாவது நல்லெண்ணெயோ ஏதாவது பாலோ பால் அபிஷேகமோ இந்த மாதிரி நீங்கள் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதற்காண்டி ஏதாவது ஒரு பொருளையும் வாங்கி கொடுக்கலாம். அதற்கப்புறமாக பெருமாளுக்கு இந்த ஒரு பூவை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யணுமாங்க. அதாவது இந்த ஒரு பூவை நம்ம பெருமாள் கோயிலுக்கு வாங்கி கொடுத்தோம்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். அது என்ன பூ அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று தாமரை பூவாக இருக்கணுமா, இல்லைன்னா மல்லிகை பூவாக இருக்கணுமா, இல்லைன்னா கதமம். கதமம் கூட எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். நீங்கள் கதமத்தை கூட வாங்கி கொடுங்க. தாமரை மலர் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் அதையும் வாங்கி கொடுக்கலாம். பெருமாளுக்கு இந்த செயல்களை நீங்கள் சனிக்கிழமை தோறும் வாரம் வாரம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் பெருமாளோட மனது வந்து குளிர்ச்சி அடைந்து விடுமாம். அதற்கப்புறமாக பெருமாள் கோவிலில் சிறிதளவு துளசி வந்து கொடுப்பாங்க. அபிஷேகம் செய்துட்டு அப்படி குடிக்கின்ற துளசியை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கின்ற நீரில் சிறிதளவு துளசியை சேர்த்து அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு மடக்கு, அதாவது ஒரே ஒரு வாய் மட்டும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் நொடிகள் அனைத்துமே தீர்ந்து விடுவோம். கண் திருஷ்டியும் நம்மளை விட்டு கழிந்து விடுவோம். எனவே தவறாமல் இந்த ஒரு சனிக்கிழமையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த சனிக்கிழமை மட்டுமல்ல, வருடம் அதாவது வாரம் வாரம் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாளுக்கு இதை நினைத்து செய்து வாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு அதிர்ஷ்டங்களானது உண்டாகும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.